Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சுவையான ஆரோக்கியமான ஒரு அடை தோசை தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். ஸோ இட்லி தோசைக்கு மாவு இல்லாத போது நம்ம இந்த மாவை வந்து உடனே அரைச்சி உடனே நம்ம தோசை ரெடி பண்ணிடலாம். நம்ம இட்லி தோசைக்கு மாவு அரைச்சோன்னா அது புளிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணோம். ஸோ இதுக்கு மாவு அரைச்சி நம்ம உடனே தோசை ரெடி பண்ணலாம். ரொம்ப ஹெல்த்தியானதாகவும் டேஸ்ட்டாகவும் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் அப்லோட் பண்ணுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நீங்களும் உடனுக்குடன் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஹெல்த்தியான அடை தோசை ரெசிபி நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு ரெண்டு கப் அளவு நம்ம புழுங்கல் அரிசி எடுத்திருக்கோம். நம்ம இன்றைக்கி ரேஷன் புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கோம். அதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். நீங்கள் நார்மலாக நீங்கள் சாதம் சாதம் வடிக்க யூஸ் பண்ணுற புழுங்கல் அரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது உங்கள் விருப்பம் தான். இப்போ ரெண்டு கப் அளவுக்கு நம்ம புழுங்கல் அரிசி ஆட் பண்ணுறோம். இது கூட நம்ம ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு சேர்க்குறோம். ஒரு கப் அளவு உளுந்து, ஒரு கப் அளவு பாசிப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம அரிசி மட்டும் ரெண்டு பங்கு சேர்க்குறோம், மற்றதெல்லாம் வந்து ஒரு பங்கு சேர்க்குறோம். ஒரு கப் அளவு பாசிப்பருப்பு ஆட் பண்ணிட்டோம். ஒரு கப் அளவு கடலைப்பருப்பு, ஒரு கப் அளவு துவரம் பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம ஒரு முக்கால் கப் அளவு காராமணி ஆட் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான். காராமணி சேர்க்கும்போது டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், வேணாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். காராமணி ஒரு முக்கால் கப் அளவு ஆட் பண்ணிட்டோம். இப்போ இதை நல்லா நம்ம வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம் பாருங்கள். நல்லா வாஷ் பண்ணிட்டோம். இப்போ இதை நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஒரு four to five hours maximum நீங்கள் த்ரீ ஹவர்ஸ் கூட ஊற வச்சுக்கலாம். த்ரீ ஹவர்ஸ்க்கு மேலே நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஊற வச்சிட்டோம். இப்போ பாருங்கள், இது நல்லா ஊறி மேலே தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் நம்ம காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கோம். பூண்டு பற்கள் ஒரு ரெண்டு கட்டி பூண்டு நம்ம உரித்து எடுத்து வச்சுருக்கோம். அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் ஒரு பதினஞ்சு நம்பர் போல் எடுத்துருக்கோம். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ இதை லைட்டாக குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இது குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதோடு நம்ம ஊற வச்ச தோசைக்கு ரெடி பண்ணி வச்சிருந்த அந்த பருப்பு வகைகளையும் இதோடு ஆட் பண்ணி அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப வந்து நைஸாக அரைக்கக்கூடாது, லைட்டான குறை குறைப்பாக இந்த ரவை பதத்துக்கு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி ரொம்ப சேர்த்துறாதீங்க, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். லைட்டாக குறை குறைப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம் பாருங்கள். கொஞ்சம் லைட்டான குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு தடவை போட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்க போகிறோம். ஸோ இன்னொரு டைம் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபைனலாக நீங்கள் அரைக்கும் போது கல் உப்பு சேர்த்து கூட அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம இன்றைக்கி தூள் உப்பு ஆட் பண்ணுற போகிறது அப்படின்றதுனால ஃபைனலாக நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், மாவுலாம் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட நம்ம தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம்.
ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவு வந்து நீங்கள் புளிக்க வைக்க வேண்டியதே இல்லை. அரைச்சி நீங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவர்ஸ் வெளியில் வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து தோசை ஊற்றிக்கலாம். நீங்கள் உடனே கூட தோசை ஊற்றிக்கலாம், அரைச்ச உடனே கூட. இப்போ தோசைக்கல் வச்சு நம்ம ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதும் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணியிருக்கோம். ஆயில் ஹீட் ஆனதும் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. உளுந்து சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதை நம்ம தோசை மாவோட சேர்க்கறதுக்காக நம்ம ரோஸ்ட் பண்ணுறோம். இப்போ இதை சேர்த்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. உளுந்து பாருங்கள் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. உளுந்து நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் இது கூட நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க தேங்காய் இந்த மாதிரி சின்ன சின்ன பல்லாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து தேங்காய் துருவலை வச்சு திருவக்கூடாது. நீங்கள் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்க்கும்போது நான் அந்த சாப்பிடும்போது வாயில் ஒன்று ரெண்டு கடிப்படும்போது அந்த டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். சில பேருக்கு இந்த தேங்காய் பருப்பு அப்படிலாம் ஒத்துக்காது அப்படின்றவங்க இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். நீங்கள் மாவை வந்து அப்படியே தோசை ஊற்றி சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், இதில் ஒரு நிமிஷம் நல்லா அந்த தேங்காவோடு கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம மாவோடு சேர்த்துக்கலாம். ஆற வச்சு சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணதை வந்து ஆற வச்சதுக்கப்புறம் நீங்கள் மாவோடு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா மாவு வந்து சீக்கிரத்திலே புளிச்சிரும் நீங்கள் சூடோடு சேர்க்கும்போது. இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் பெருங்காய பவுடர் தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு கால் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காய பவுடர் சேர்க்கும்போது டேஸ்ட் கொஞ்சம் மாறிடும். ஸோ அதனால் உங்களுக்கு வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா பெருங்காய பவுடர் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம் பாருங்கள். ஸோ இதில் சேர்த்துருக்க நம்ம எல்லா பருப்பு வகைகளுமே ரொம்பவே ஹெல்த்தியானது. இப்போ நம்ம தோசைக்கல் வச்சு ஹீட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தோசை வந்து மெலிசாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் மாவோட தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இல்லை அடை தோசை மாதிரி கொஞ்சம் கனமாக சுடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அடை தோசை பதத்துக்கு நம்ம தோசை ஊற்றிருக்கோம். இப்போ சே ஊற்றிட்டோம் பாருங்கள். சுற்றி நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் எடுத்து நம்ம சுற்றியில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா செவக்க விட்டு எடுக்கணும். கொஞ்சம் வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு சுட்டு எடுத்திங்கன்னா தான் நல்லா ரோஸ்ட்டாக இருக்கும். தோசையோட டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. திருப்பி போட்டுக்கலாம். ஸோ ரொம்பவே ஈஸியாக நீங்கள் ஊற வச்ச உடனே மாவு அரைச்சி உடனே இந்த தோசை ரெசிபியை ரெடி பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த டேஸ்ட்டுக்கு நீங்கள் இதுக்கு சைடிஷ் கூட எதுவுமே வச்சுக்கவே வேண்டியதில்லை. டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். பிள்ளைங்க கூட ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாருமே பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், தோசை ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இதுக்கு நீங்கள் சைடிஷ்ஷாக வந்து அப்படி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கார சட்னி, தேங்காய் சட்னி அந்த மாதிரி கூட நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டோன்னே கொஞ்சம் ஆயில் சேர்த்து நல்லா திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். அப்போ தான் தோசை நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இது நல்லா பாருங்கள், நம்ம திருப்பி போட்டு எடுத்துட்டோம். இன்னொரு தோசை ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இன்னொரு தோசையை ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணிட்டோம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம இன்றைக்கி தேங்காய் சட்னி தான் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் சைட் டிஷ் இல்லாமலே கூட எடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த தோசை ரெடி பண்ணுறதுக்கு நம்ம மாவு அரைச்சி புளிக்க வைக்க வேண்டிய அவசியமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இட்லி தோசைக்கு மாவு இல்லாத போது உடனே அரைச்சி உடனே செய்யக்கூடிய இந்த ஹெல்த்தியான சுவையான தோசை ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டைம் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் திரும்ப திரும்ப கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் ஹெல்த்தும் அதிகமாகவே இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ஹெல்த்தியான அடை தோசை ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you.